எழிலான ஏழுமலை ஆண்டவா, உந்தன் படியேறி பாடி வந்தேன் கேசவா. எழிலான ஏழுமலை ஆண்டவா, உந்தன் படியேறி பாடி வந்தேன் கேசவா. திருமலை நாதனே திருப்பதியில் அருள்பவனே, திருமலை நாதனே திருப்பதியில் அருள்பவனே, தினம் சேவை காண வேண்டும் இளங்காலை பொழுதிலே, தினம் சேவை காண வேண்டும் இளங்காலை பொழுதிலே. கோவிந்தா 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 கோவிந்தா. எழிலான ஏழுமலை ஆண்டவா, உந்தன் படியேறி பாடி வந்தேன் கேசவா. எழிலான ஏழுமலை ஆண்டவா, உந்தன் படியேறி பாடி வந்தேன் கேசவா. வெள்ளை திருமணம் வெற்றி சங்கோலியும் உள்ளத்தில் நிறையுதே, வெள்ளை திருமணம் வெற்றி சங்கோலியும் உள்ளத்தில் நிறையுதே. வேத கோஷங்களும் வெங்குழல் நாதமும் செவியில் கேட்குதே, வேத கோஷங்களும் வெங்குழல் நாதமும் செவியில் கேட்குதே. குன்றமேறி நின்றவனே வேங்கடரமணா, குன்றமேறி நின்றவனே வேங்கடரமணா, குறையேதும் வாராது உன் கடைக்கண் பார்வையால், குறையேதும் வாராது உன் கடைக்கண் பார்வையால். கோவிந்தா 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 கோவிந்தா. எழிலான ஏழுமலை ஆண்டவா, உந்தன் படியேறி பாடி வந்தேன் கேசவா. எழிலான ஏழுமலை ஆண்டவா, உந்தன் படியேறி பாடி வந்தேன் கேசவா. யுகம் யுகமாய் நின்றருள் புரியும் லோக ரட்சகனே, யுகம் யுகமாய் நின்றருள் புரியும் லோக லட்சகனே, கணப்பொழுதும் உனை மறவேன் கருணாகரனே, கணப்பொழுதும் உனை மறவேன் கருணாகரனே. உலகாளும் நாயகனே உத்தமனேவா, உலகாளும் நாயகனே உத்தமனேவா. பட்சிராஜன் மீதேறி பறந்தோடி வா, நீ பட்சிராஜன் மீதேறி பறந்தோடி வா. கோவிந்தா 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 கோவிந்தா. எழிலான ஏழுமலை ஆண்டவா, உந்தன் படியேறி பாடி வந்தேன் கேசவா. எழிலான ஏழுமலை ஆண்டவா, உந்தன் படியேறி பாடி வந்தேன் கேசவா. திருமலைநாதனே திருப்பதியில் அருள்பவனே, திருமலைநாதனே திருப்பதியில் அருள்பவனே, தினம் சேவை காண வேண்டும் இளங்காலை பொழுதிலே, தினம் சேவை காண வேண்டும் இளங்காலை பொழுதிலே. கோவிந்தா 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 கோவிந்தா.